அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய அற்புதமான ரம்பா திருதியை. வைகாசி மாதத்துடைய வளர்பிறை திருதியை தான் ரம்பா திருதியை அனுஷ்டிக்கப்படுது. எல்லாருக்குமே அக்ஷய திருதியை தெரியும். இது என்ன ரம்பா திருதியை அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியாத ஒரு தகவல் தாங்க இன்னைக்கு. அதுவும் இந்த நாளை அம்பாளை வந்து யார் ஒருத்தங்க நம்ம வழிபடுறோமோ கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் நம் இளமை, அழகு, நம்மை விட்டு கைவிட்டு போன எந்த ஒரு விஷயங்கள், அழகாக இருக்கலாம், சொத்தாக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும், படிப்பு, இப்படி ஒரு வாழ்க்கை அப்படி உங்களை விட்டு எதெல்லாம் கைவிட்டு போச்சோ அந்த விஷயத்தை நீங்கள் இன்றைக்கி அம்பாள் கிட்ட வேண்டினாலே போதுமாம், கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் இழந்தவைகள் அனைத்துமே நமக்கு பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இந்த நாளை நம்ம ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த குறிப்பிட்ட ஒரு ஸ்லோகத்தை சொன்னால் போதும், வாழ்க்கையில் நல்ல செல்வம், புகழ், இளமை, அழகு எல்லாமே கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை திருதியையும் கார்த்திகை மாதத்துடைய வளர்பிறை திருதியையும் தான் ரம்பா திருதியாக போற்றப்படுது. இந்த நாளை நம்ம செய்யக்கூடிய சின்னதான ஒரு வழிபாடு கூட சகல ஐஸ்வர்யங்கள் தரது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம், அழகு இது எல்லாமே நமக்கு மேம்படுங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. அப்படி நம்ம வீட்டில் வந்து எப்படி எளிமையான ஒரு வழிபாடு பண்ணுறது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ரம்பா திருதியை அப்படின்னா என்ன, அதற்கு வந்து புராணத்தில் என்ன வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரம்பா, ஊர்வசி, மேனகா இவங்க மூணு பேருமே தேவலோக அப்சரஸ்கள். அதாவது இவங்க மூணு பேத்துக்குள்ளே யார் ரொம்ப பேரழகி, அதாவது யார் ரொம்ப நடனத்தில் ரொம்ப சிறந்தவங்க அப்படின்னு ஒரு போட்டி ஏற்பட்டதாம். தங்களுக்குள்ள யார் சிறந்த நடன மங்கை அப்படின்னு தேர்வு செய்கிற ம செய்ய சொல்லி இந்திரனை வந்து அவங்க போய் கேட்டாங்க. இந்திரனும் வந்து மூணு பேரும் நடனம் ஆடினா தான் நடுவராக இருந்து தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. மூணு பேருக்குமே நடன போட்டி ஆரம்பமாயிருச்சு. மூணு பேருமே ரொம்ப சிறப்பாக ஆடினாங்க. ஆனால் ரம்பாவுக்கு இந்திரனுக்கு வந்து இந்திரன் மீது தன்னுடைய கவனத்தை கவரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ரொம்ப ஆக்ரோஷமாக அரங்கமே அதிர்ற மாதிரி ஆட ஆரம்பிச்சாங்களாம். அதனால் அவங்களுடைய நடனத்துடைய நளினமானது குறைந்தது. ஒரு ஆக்ரோஷமாக ஆடுற அந்த ஒரு வேகத்தில் அவங்களோட நெற்றி பொட்டும் சந்திர பிரபையும் கீழே விழுந்தது. இதை பார்த்த ஊர்வசி மேனகையும் பக்கத்தில் இருந்து சிரிச்சிட்டாங்க. ரொம்ப அவமானப்பட்டு அங்கிருந்து விலகி போயிட்டாங்க. ஒரு கலையில் நம்ம ஈடுபட்டு இருக்கப்ப அந்த கலையை மட்டும்தான் நம்ம மனசு நினைக்கணும். அது மட்டும் இல்லாமல் கோபம், பொறாமை இது மாதிரி தீய எண்ணங்களுக்கு மனசில் வந்து இடம் அளிக்கவே கூடாது. ரம்பாவுடைய மனதில் பொறாமைக்கு இடம் அளித்ததுனால கலைவாணி அவங்க மீது கோபம் கொண்டு அவங்களுடைய அழகு, கலை எல்லாமே அவங்கள விட்டு நீங்கிருச்சு. இதனால் கலக்கமடைந்த ரம்பா திருப்பி தன்னுடைய அழகு, அந்த கலை இது வந்து திருப்பி எப்படி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் கிட்டே வழி கேட்டாங்க. பூலோகத்தில் பார்வதி தேவி கௌரி அன்னையாக அவதரித்திருக்காங்க.
அவங்க ஒரு மகிழ மரத்தின் கீழ் தவக்கோலத்தில் இருக்கிறாள். அந்த தேவியை விரதம் இருந்து வழிபட்டால் அருள் செய்வாங்க, உனக்கு நேர்ந்துள்ள குறைகள் தீரும்னு சொல்லிட்டு இந்திரன் வழிகாட்டுறாரு. அதனுடைய ஆலோசனைப்படி பூலோகம் வந்த ரம்பை கௌரி தேவியை தேடி வந்து, அதாவது திருப்பஞ்சலியில் இந்த விரதத்தை மேற்கொண்டாங்க. அம்பிகை மேற்கொண்ட விரதத்துக்கு உதவி புரிந்ததுனால தான் வந்து மஞ்சளால் ஆன அம்பிகை வந்து, அதாவது பொம்மை மாதிரி செஞ்சு மஞ்சளில் அம்பால செய்வோம் பார்த்தீங்களா, அது மாதிரி செஞ்சு விரு விரதம் இருந்து பூஜை பண்ணாங்களாம். உடனே அந்த கௌரி தேவி தங்க நிறத்தில் ஸ்வர்ண தேவியாக காட்சி கொடுத்து தன்னுடைய அவங்க இழந்த பேரழகு, அந்த செல்வங்கள், புகழ் இது எல்லாமே ரம்பைக்கு திரும்ப கிடைத்ததாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி அம்பிகை மனம் மகிழ்ந்து இந்த மேற்கொண்ட, அதாவது ரம்பா மேற்கொண்ட விரத நாள் தான் ரம்பா திருதியை. அது அதனால் வந்து நமக்கு வருடத்திற்கு வரக்கூடிய இந்த இரண்டு நாட்கள் ரம்பா திருதியை நமக்கு அனுஷ்டிக்கப்படுது. இந்த நாளில் பெண்கள் வந்து அம்பாளை வந்து நம்ம வழிபட்டோன்னா கண்டிப்பாக அழகு, திறமை இது எல்லாமே நமக்கு வளரும். நமக்கு இழந்தது வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் நமக்கு திரும்ப கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த நாளை அம்பாளை வந்து நம்ம எப்படி அனுஷ்டிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரலட்சுமி விரதத்துக்கு எப்படி வந்து சின்னதான மண்டபம் அமைச்சு வாழை மரம் கட்டி கலசம் வச்சு வழிபாடு பண்ணுவோமோ அதே மாதிரி வாழை மரம் கட்டி மஞ்சள்னால அம்பாளுக்கு முகம் செஞ்சு அதில் வந்து அம்பாளை வந்து ஆவாகனம் செஞ்சு மலர்கள் அக்ஷதையெல்லாம் தூவி நம்ம வந்து சின்னதான வழிபாடுகள் பண்ணலாம். துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி உங்களுடைய அஷ்டோத்தரங்கள் நீங்கள் படிக்கலாம். ஏதாவது வெள்ளத்தினால் ஆன ஒரு இனிப்பு பொருள் சுவாமிக்கு வைக்கிறது, ஒரு பாயசம் பண்ணுறது, இல்லாட்டி சக்கரை பொங்கல் பண்ணுறது, அதாவது ஏதாவது ஒரு இனிப்பான ஒரு பொருள் நம்ம வைக்கிறதுங்கிறது விசேஷம். இப்படி அம்பிகை வந்து ரம்பா திருதி அன்னைக்கு நம்ம வழிபட்டோன்னா குடும்பத்தில் அன்பு, அந்யோன்யம் ரொம்ப நிறைஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு ஜாதகத்தில் சுக்கிரன் தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க இல்லாட்டி கல்யாண வரம் நமக்கு வந்து கூடாமல் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த நாளில் அம்பிகை வழிபட்டால் நமக்கு அந்த சுக்கிரனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்களும் நிவர்த்தியாகி திருமண வரம்ங்கிறது கை கொடுங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை நம்முடைய வீட்டில் செஞ்சாலே போதும். இப்போ எங்களால் இப்படி வாழை மரம்லாம் கட்டி எங்களால் வழிபாடு பண்ண முடியாதுமா அப்படிங்கிறவங்க நம்ம வந்து வீட்டில் இன்னொரு ஒரு எளிமையான ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டே ரெண்டு மஞ்சள் வாழைப்பழங்கள், அதாவது வாழை மரத்துக்கு வந்து ரம்பாங்கிற ஒரு பெயர் இருக்குது. அதனால தான் இந்த வாழை மரம் நம்ம கட்டி நம்ம வந்து வழிபடுறது. அதனால தான் பிரசாதமாக ரெண்டு வாழைப்பழம் மட்டும் உங்ககிட்ட கண்டிப்பாக மஞ்சள் நிற வாழைப்பழங்கள் எல்லாருடைய வீட்லேயுமே இருக்கும். எந்த பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, பூவம்பழம், ரஸ்தாளி பழம் எதுவாக இருந்தாலுமே ரெண்டு வாழைப்பழத்தை மட்டுமாச்சும் நாளைக்கு நீங்கள் சுவாமிக்கு நிவேதனமாக வச்சு ஒரு தீபம் ஒன்றை ஏற்றிட்டு நம்ம எப்பயும் போல் எளிமையான ஒரு தீப வழிபாடு பண்ணி நம்ம சொல்லுகின்ற அற்புதமான ஒரு மந்திர வார்த்தை. இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லி உங்களுடைய பூஜையை மட்டும் நீங்கள் நிறைவு பண்ணி உங்களுடைய கோரிக்கை மட்டும் நீங்கள் வச்சு பாருங்கள். நம்ம அந்த பூஜையை முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம என் நம்ம யார் அந்த வீட்டில் பெண்கள் இருக்காங்களோ அவங்க வந்து அந்த வாழைப்பழத்தை நம்ம பிரசாதமாக சாப்பிடணும். நம்முடைய குழந்தைகள், பெண் குழந்தைகள், வீட்டில் இருக்க பெண்கள், இப்போ மாமியார் இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, அப்படி யார் பெண்கள் இருக்கோமோ அந்த பூஜை பண்ணவங்க அவங்க வந்து இந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிடணும். இந்த நாளில் இப்படி நீங்கள் எளிமையாக விரதம் இருந்து நம்ம வழிபட்டாலே போதும், கண்டிப்பாக என்ன வரம் கேட்டாலுமே அது கண் நிச்சயம் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை. இந்த பூஜையில் சொல்லக்கூடிய எளிமையான ஒரு மந்திரங்கள்: வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளையாரம் பிறை முடித்த ஐயன் திருமனையால் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையாருக்கு உளவாகிய சின்னங்களே. அதே மாதிரி இன்னொரு ஸ்லோகம், ஓம் சாவித்ரி சரஸ்வதி பத்னீம் தேஹி புத்திரம் தேஹி கிரஹீம் நமோஸ்துதே. இந்த ரெண்டு மந்திரத்தை உங்களுக்கு எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ, மூன்று முறை, ஆறு முறை, இல்லாட்டி ஒரு முறையாச்சும் சொல்லி இந்த நீங்கள் பூஜை மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் இழந்தீங்களோ, உங்களுக்கு எதுவெல்லாம் வேணுமோ எல்லாமே நிச்சயம் ரெட்டிப்பு பலனாக கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளுக்கு அவ்வளோ ஒரு அதீத சக்தி இருக்குது. நீங்கள் மாலை நேரத்தில் இந்த பூஜையை நீங்கள் பண்ணலாம். எப்பயுமே சுவாமிக்கு விளக்கு வைப்போம், அதோடு கூட இது மாதிரி வாழை மரக்கன்றுகள் வச்சு பண்ணால் பரவாயில்ல. இப்படி செய்ய முடியாதவங்க எளிமையாக நம்ம ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் இல்லாத வீடே கிடையாது, அதை வச்சு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி உங்கள் பூஜையை மட்டும் நிறைவு பண்ணி பாருங்கள். என்ன கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நிறைய அவமானம் பட்டிருப்போம், நம்ம வந்து நம்ம விட்டு போயிருக்கும் இழந்த விஷயங்கள், அது மாதிரி இழந்தவைகள் எல்லாமே திருப்பி பல மடங்கு நமக்கு பல உத்வேகத்தில் வருவதற்கு இந்த ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டை நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அம்பாளுடைய அனுகிரகத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ அது க நிச்சயம் நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.